ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Maars Media நேயர்கள் எல்லாரையும் இந்த வீடியோ பதிவின் மூலமாக உங்களை பார்க்கறதுல நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாருக்கும் என்னோட ஆசீர்வாதங்கள், என்னோட நமஸ்காரங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் இப்போ வந்து அற்புதமாக ஒரு பெயர்ச்சி அடைய போகிறார். என்ன அப்படின்னா, ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மீனராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த மீனராசியில் சஞ்சாரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, மீனராசியில் அவர் உச்சமடைகிறார். ஏன்னா கன்னி ராசியில் நீச்சம். கன்னி ராசியில் நீச்சம் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக சமசப்தமம் அப்படிங்கும்போது மீனம். இந்த மீனத்தில் அவர் வந்து உச்சமடைகிறார். உச்சமடைகிறதோடு இல்லாமல் நிறைய ராசிகளுக்கு மாளவிய யோகத்தை கொடுக்குறார். அது பெரிய விஷயம். இந்த தடவை இந்த இருபத்தி நாலு நாளும் மேக்சிமம் நிறையா ராசிக்காரர்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த சுக்கிர பகவானால் கிடைக்க போகிறது. சரி, உச்சம் அடைகிறார் அப்படிங்கும்போது இந்த உச்சம் வேலை செய்யுமா, ரொம்ப அற்புதமாக வேலை செய்யுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தான் வேலை செய்யும். ஏன் அப்படின்னா, அந்த மீன ராசியில் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவான் இருக்கார், அப்புறம் சூரிய பகவான். அப்படி இருக்கும்போது கொஞ்சம் டென்ஷன் தான் இருக்கும். ஏன்னா அந்த உச்சம் வந்து அந்த அளவுக்கு வேலை செய்யாது. சூரிய பகவான் பதினாலாம் தேதி வரைக்கும் அந்த மீன ராசியில் இருக்கார். அதனாலேயே பார்த்திங்கனாலே ஒரு மாதிரி தான் போய்கிட்டு இருக்கும். ஒரு சந்தோஷம் நிறைய இருக்கும் அப்படின்னாலும் ஓரளவுக்கு அப்படியே ஸ்டாண்டர்டாக போயிட்டு இருக்கிற மாதிரி தான் ஒரு சுச்சுவேஷன் அமையும். மற்றபடி நாட்டில் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சுபிக்ஷம் இருக்கும். ஒரு பரபரப்பான ஒரு சூழல் கண்டிப்பாக இருக்கும். ஒரு மாதிரி ஒரு நிகழ்ச்சிகள்லாம் நிறைய நடக்கும். இந்த தங்கம் அப்படிங்கும்போது இந்த தங்கம் வெள்ளி இதெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் விலை உயர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. விலை உயரும், கொஞ்சம் குறையும், அப்புறம் மறுபடியும் ஏறும். இந்த மாதிரி தான் இருக்கும் சுச்சுவேஷன். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மீனராசியில் உச்சம் அப்படின்னாலும் ராகு கூட இருக்கிறதுனால அந்த உச்சம் வந்து தடுக்கப்படும். மற்றபடி மாளவிய யோகம் எல்லாருக்குமே இருக்கிறதுனால ஓரளவுக்கு அனுகூலம் இருக்குது. சரி, இப்போ இந்த சுக்கிர பகவான் மீனராசியில் இருந்துக்கிட்டு என்னென்ன பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பதிவுக்கு போகலாமா? பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய வீடியோஸ் வரப்போகிறது, ஏகப்பட்ட வீடியோஸ். அதெல்லாம் நீங்கள் பார்த்து அதுக்குண்டான ஒரு பயனை நீங்கள் அடையணும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட இதை ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் சொல்லுங்கள். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை simma rasi அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சகாயாதிபதி, அதே சமயம் ஜீவனாதிபதி. என்றைக்குமே ஒரு முயற்சின்னு இருந்தால் தாங்க ஒரு வெற்றின்னு வரும். முயற்சியே இல்லை அப்படின்னா அவ்வளோதான். ஆமை புகுந்த வீடும்பாங்க. என்ன எல்லாருமே வந்து ஆமைன்னா அந்த ஆமை கிடையாது. என்ன எங்கே வீட்டுக்குள்ளே காட்டு ஆமை வந்து வீட்டுக்குள்ளே வரும், அதெல்லாம் ரேர். இந்த ஆமைங்கிறது முயலாமை, அதாவது முயற்சியே செய்யாமல் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் ஆமை புகுந்த வீடு அப்படின்னு. அந்த மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவான் ஒரு முயற்சியும் கொடுப்பார், ஜீவனத்துக்கும் ஒரு வழியை கொடுப்பார். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முயற்சியும் கொடுத்து அதில் வெற்றியை கொடுத்து ஒரு ஜீவனத்துக்கு ஒரு வழியை பண்ணி கொடுக்குறவர் அந்த சுக்கிர பகவான் தான். இந்த சுக்கிர பகவான் அசுர குரு அப்படின்னாலும் சந்தோஷ குரு. சந்தோஷமாக எல்லாரும் இருக்கணும், எல்லாத்துலேயுமே வந்து போகத்தை அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இந்த சுக்கிர பகவானுக்கு உண்டு. அந்த சுக்கிர பகவான் வந்து அனுகூலம் கொடுத்துட்டே இருக்கார் இந்த பூமிக்கு. அதனால தான் எல்லா ஜீவராசிகளுக்கும் எல்லா பிரச்சனைகளும் இருந்தாலும் சந்தோஷத்துக்கும் ஒரு பார்ட் இருக்குது பாருங்க, கரெக்டாக? அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இது வரைக்கும் உங்களுக்கு கலத்திரஸ்தானமாக ஏழாம் இடத்துல இருந்துக்கிட்டு உங்களுக்கு சில குடைச்சல்களெல்லாம் கொடுத்தார். இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. ஏன்னா ஏழாம் இடத்துல சனீஸ்வர பகவான் சசயோகம் அப்படின்னாலும் சில குழப்பத்தெல்லாம் கொடுத்து அதுக்கு ஒரு தெளிவை கொடுத்தார். குடும்பத்தில் பிரச்சனைகள், கணவன் மனைவி கிடை சின்ன சின்ன இது எவ்வளோ குழப்பங்கள், அதெல்லாம் நீங்கள் தாண்டி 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 வந்துட்டீங்க. அந்த வகையில் உத்தியோகத்துலேயும் பார்த்தீங்கனாலே சில குழப்பங்கள், ஏன் நண்பர்கள் நண்பர்கள் மூலமாக சில விரிசல்கள் கூட சில பேருக்கு வந்திருக்கு. என்ன பேச்சுவார்த்தையே நின்று போயிருக்கு நண்பர்களோட. அந்த வகையெல்லாம் சில எதிர்பாராத சில பிரச்சனைகள்லாம் ஓடி இருக்குது. தொழில் வியாபாரத்துலேயும் பார்த்தீங்கன்னா கூட்டாளிகள் சில பேர் வந்து லெஃப்ட்டு, இந்த வாட்ஸ்அப்பில் போவாங்க பாருங்க குரூப்பில் லெஃப்ட்டுன்னு, அதுமாரி போயிருக்காங்க. இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. அந்த வகையில் இந்த ஏழாம் இடத்துல இருந்த கல ஏழாம் இடத்துல இருந்த சுக்கிர பகவான் இப்போ வந்து அஷ்டமராசியானாக எட்டாம் இடத்துக்கு வரப்போகிறார். எட்டாம் இடம் அப்படின்னாலே மறைவு ஸ்தானம், துர்ஸ்தானம்னு சொல்லக்கூடியது. ஆனால் சுக்கிர பகவான் புத பகவான் இவெல்லாம் இருக்கலாங்க. எட்டாம் இடத்துல மறைவு பெறுறது ரொம்ப விசேஷம். அந்த மாதிரி மறைவு பெறும்போது கூடவே இந்த ராகு பகவானும் இருக்கார். என்ன பரவாயில்ல, ராகு பகவான் பிரம்மாண்டமாக யோசிக்க வைப்பார். ஆனால் பிரம்மாண்டத்தை பார்த்து நீங்கள் மயங்கக்கூடாது. எந்த ஒரு விஷயத்துலையும் பிரம்மாண்டத்தை மாயை பார்த்து மயங்கக்கூடாது. நீங்கள் பொறுமையாக ஒவ்வொரு விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணுங்கள். இது வரைக்கும் இருந்து வந்த இந்த கணவன் மனைவி பிரச்சனையெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குங்க. குடும்பத்தில் ஒரு சுபகாரிய பேச்சுக்கள்லாம் நிறைவேறத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. மற்றபடி குடும்ப உறுப்பினர்களும் உங்களுக்கு ரொம்ப அனுசரணையாக இருப்பாங்க. அந்த குழந்தைகள்லாம் ரொம்ப உங்கள் சொல் பேச்செல்லாம் கேட்டு இருப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் டென்ஷன், அதாவது ஒன்று மேலதிகாரிகள் இல்லை அப்படின்னா இந்த சக நண்பர்கள் நண்பர்களே உங்களுக்கு சில போட்டு கொடுக்குற வேலையெல்லாம் பண்ணியிருக்காங்க. நீங்களும் ஏதோ ஓட்டி சரி உத்தியோகம் நமக்கு நிலைக்கணுமேங்கிற ஒரு இதில் பல்ல கடிச்சிக்கிட்டு நீங்களும் ஒர்க் பண்ணிட்டீங்க. அப்படியே போட்டிருந்தாலும் இப்போ மாறும். சக நண்பர்கள் உங்களை தேடி வருவாங்க. சாரிப்பா ஏதோ தப்பாக நடந்து போச்சு அப்படின்னு சொல்லி வருவாங்க. அடுத்தபடியாக இந்த மேல் அதிகாரிகளும் உங்களோட நிலைமையெல்லாம் புரிஞ்சுப்பாங்க. சரி நம்ம தான் ஏதோ தப்பாக பேசிட்டோம் அப்படின்ட்டு அவங்களும் நெருங்கி வருவாங்க. ஓரளவுக்கு உத்தியோகத்தில் உங்களுக்கு ஒரு ஸ்டாண்டர்டு கிடைக்கும். தொழில் வியாபாரம் அப்படின்னு பார்த்திங்கன்னா தொழில் வியாபாரத்தில் பிரச்சனைகள் இருந்திருக்கு. அதாவது டல்லு அப்படி தான் சொல்லணும். அதாவது பரவாயில்லைன்னா சொல்கிற மாதிரி இல்லை, டல்லு தான், ஏதோ போயிட்டுருக்கு அவ்வளோதான். ஒன்றும் பெருசாக வருமானம் வரல, லாபம் குவியலை என்ன அப்படிங்கிற நிலைமை மாறி இப்போ ஓரளவுக்கு லாபம் வர தொடங்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் கிடைக்கும். அப்படின்னாலும் அனுபவத்தில் கேட்டு நீங்கள் முடிவெடுக்கிறது நல்லதுங்க. அதாவது எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணினா நல்லா வரும், ஏன்னா பிரம்மாண்டமாக நம்ம பண்ணிவிட்டு மா மாட்டின்னு முழிக்கக்கூடாது. அதனால் அனுபவஸ்தர்களை ஆலோசனை சொல்கிறாங்க பாருங்கள், அவங்கக்கிட்டலாம் கேட்டுட்டு நீங்கள் முடிவெடுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இந்த குடும்பத்தில் இருந்த அந்த குழப்பங்கள் குறையிறதுனால சுபகாரிய பேச்சுக்கள் நிறைவேறும். இந்த மகனுக்கோ அல்லது மகளுக்கோ திருமண யோகம் கூடி வரும். கண்டிப்பாக திருமண யோகம் கூடி வரும். அதே சமயம் தடை தாமதங்கள் விலகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ரெண்டாம் இடத்துல கேது இருந்தால் கூட உங்களுக்கு சில அனுபவங்களையும் ஆலோசனைகளையும் இலவசமாகவே கொடுத்துக்கிட்டு இருக்கார். கரெக்டாக? இதுக்கெல்லாம் ஒன்றும் ஃபீஸ் கிடையாது. கேது உட்காந்துக்கிட்டு உங்களை குழப்பிக்கிட்டு தான் இருக்கார். குழப்பிக்கிட்டு ஒரு தெளிவை கொடுத்துட்டு இருக்கார். அதுக்கு ஒன்றும் ஃபீஸ் வாங்கலை, குழப்பறதுக்கெல்லாம் இலவசமாகவே கொடுத்துருக்காரு. அந்த இலவசத்தையும் நீங்கள் வாங்கிக்கிட்டு இருக்கு, அப்படியே ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க, அதை அனுபவமாக எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. கரெக்டு. அதே மாதிரி தான் போயிட்டுருக்கும். கவலைப்பட வேணாம், பொறுமையாக இருங்க. மற்றபடி எந்த ஒரு முயற்சியும் விடாமல் இருந் விட்டுறாதீங்க. எந்த ஒரு முயற்சியும் விட்டுறாதீங்க. அதை விடாமல் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கு கண்டிப்பாக அந்த ஜீவனத்துக்கு ஒரு வர வழியை சுக்கிர பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். குழந்தைகள், படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு கான்சன்ட்ரேஷன் வேணும். கவனமாக இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. ஏனோ தானோன்னு இருக்கக்கூடாது, விளையாட்டுலேயே இருக்கக்கூடாது. முதல்ல இந்த செல்ஃபோன் எடுக்கிறது, அதை பார்த்துட்டு இருக்கிறது, அதெல்லாம் வச்சிடணும். ஏன்னா எக்ஸாம் டைம் அப்படிங்கிறதுனால படிக்கிறதுல தான் உங்களோட கான்சன்ட்ரேஷன் இருந்தது அப்படின்னா நல்ல மதிப்பெண்கள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்கள் அப்படிங்கும்போது அவங்க ரொம்ப நாளாக சில முக்கியமான முடிவுகளை எடுக்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அந்த முக்கியமான முடிவுகளெல்லாம் நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். ஆக நீங்கள் இந்த சுக்கிர பகவானின் பயிற்சியில் நீங்கள் என்ன பண்ணணும்னா மகாலட்சுமியை தான் வழிபாடு பண்ணணும். தினந்தோறும் மகாலட்சுமி காயத்ரி சொல்லிட்டு வாங்கோ. இந்த காயத்ரி சொல்ல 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 உங்களோட கஷ்டங்கள் குறைந்து வளமைகள் கண்டிப்பாக உண்டாகும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.